ஊற்றி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கீ ரைஸ்.
ம் చెప్పుతనం ಒಂದು ಕೆಲಸ ಮಾಡಿದ್ರು
நெய் நல்லா அதிகமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடுகு, உங்களுக்கு கடுகு வேண்டாம்னா வேண்டாம், சேர்த்துக்காதீங்க. பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, ஏலக்காய், ஸ்டார் பூ என்கிட்ட இல்லை, நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் நீட்டாக கட் பண்ண வெங்காயம் நாலு, இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்தா நல்லா இருக்காது. முந்திரி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததும் கொத்தமல்லி இலை, புதினா கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் வாசனை. தேங்காய் பால், நீங்கள் தண்ணி ஊற்றும் போது அந்த தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணி தேங்காய் பால்லே ஊற்றிடலாம்.
ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡ್ತೇವೆ.
எவ்வளோ தண்ணி அளவு வேணுமோ. தண்ணி கொதித்து வந்ததும் அரிசி போட்டுருங்க, மிக்ஸ் பண்ணிடுங்க. ஆரஞ்சு ஜூஸ். இன்றைக்கி நம்ம சாப்பாடு கீ ரைஸு, சன்னா மசாலா குழம்பு, தயிர் சாதம், ஆரஞ்சு ஜூஸ். இந்த சாப்பாடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.